Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். மாடி தோட்டம் அல்லது வீட்டு தோட்டத்தில் செடி கொடிகளில் வரும் காய்கள் சிறியதாக இருக்கும்போதே முற்றி விடுகிறது என்று வருத்தப்படும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன்.
ஹாய் யூஸ் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க இது. வீடியோவை முழுசாக பாருங்கள். பொதுவாக மாடி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வந்து வரும். நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அந்த கேள்வின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சார் என்னுடைய காய்கள் எல்லாமே வந்து சின்னதாக இருக்கும்போதே முத்தி போகுது. வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி இந்த மாதிரி காய்கள்லாம் வந்து சின்னதுலேயே வந்து முத்தி போகுது, என்ன சார் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த சீசனில், இந்த வெயில் சீசனில் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வந்து வரும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதுக்காக நீங்கள் எதுக்கு கீரையை காட்டிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கலாம். இல்லை, கீரையிலையும் இந்த ப்ராப்ளம் நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இது வந்து சிவப்பு தண்டங்கீரை பார்த்தீங்கன்னாக்கா சின்னதுலேயே வந்து இது கதிர் வந்துடுச்சு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுலேயும் அந்த ப்ராப்ளங்கள் இருக்குது. இது வந்து மண்கலவையிலையும் பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி வெயில் சீசன்லேயும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல மண்கலவையில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, மண்கலவை நம்ம சரியான முறையில் ரெடி பண்ணலை அப்படின்னாலே இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வந்து வரும். அதாவது சத்துக்கள் குறைபாடு இருந்ததுனாக்கா உங்களுக்கு சின்னதிலே வந்து இந்த மாதிரி கதிர்கள் வந்துடும். இப்போது ஒரு நைட்ரஜன் சத்து தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய வேர், தண்டு, இலைகள் எல்லாம் வந்து வளர்ச்சி அடைஞ்சு ஒரு பாதுகாப்பு கேடயமாக இருக்குது. அந்த நைட்ரஜன் சத்து ப்ளஸ் பாஸ்பரஸ், அதுதான் வந்து மணிச்சத்து. அது நல்ல தரமான காய்கறிகளை வந்து உற்பத்தி பண்ணும். ப்ளஸ் potassium, இது வந்து நோய்க்கடையமாகவும் இருக்கும். அதாவது அந்த சாம்பல் சத்து, இதெல்லாமே நம்ம சரி விகிதத்தில் கலந்துருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். சரி, சரியான முறையில் மண்கலவை ரெடி பண்ணலை அப்படின்னாக்கா இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருக்க தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணலாம், கீரைகள் மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சின்னதுலேயே இந்த மாதிரி கதிர் வந்ததுனாக்கா அதை பிடுங்கி போட்டுருங்க, தேவையில்லை. ஏன்னா அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது இலைகள் வந்து கம்மியாக தான் வரும். இல்லை இன்னொன்று பண்ணலாம், அதுக்கு வந்து நைட்ரஜன் கண்டென்ட் கொஞ்சம் நிறைய, கீரைகளுக்கு வந்து நைட்ரஜன் சத்து தேவைப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தழைச்சத்து, நம்ம அரிசி கழுவின தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி, அப்புறம் காய்கறி கழுவின தண்ணி, அப்புறம் புளிச்ச மாவு, இந்த மாதிரி லிக்விட் வடிவில் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே நீங்கள் ஊற்றிட்டு வரலாம். ஊற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதில் நைட்ரஜன் கண்டென்ட் நிறையாவே இருக்குது. அது வந்து இலைத்தழைகள் நிறையா வளர்ந்து செடி வந்து நல்லாவே வளரும். பொதுவாக மழை காலத்தில் வந்து நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அந்த தண்ணியில், அதனால் அந்த பிரச்சனைகள் வராது. வெயில் காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கீரைகளுக்கு இப்படி பண்ணிட்டோம். சரி, அப்புறம் இந்த காய்கள்லாம் காய்க்குது, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி மிளகாய், கத்திரிக்காய், அப்புறம் வெண்டை, வெண்டையில் தான் மேக்ஸிமம் அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும். இதுக்கெல்லாம் வந்து முத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா தொழு உரம் அல்லது மண்புழு உரத்தை அந்த டைமில் நம்ம போட்டு தண்ணி ஊற்றிட்டு வரலாம். அப்படி இல்லைனாக்கா நம்மக்கிட்ட உயிர் உரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அசோஸ்பரைலமும் பாஸ்போபாக்டீரியா, இது மட்டும் போதும். அதை வந்து ஒரு ஸ்பூன் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம ஊற்றிட்டு வரலாம். அது போல் நம்ம ஊற்றிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகுனாக்கா, அந்த பிஞ்சிலே வந்து முத்தி போகுது பார்த்தீங்களா, சின்னதாக இருக்கும்போதே முத்தி போகுது, சின்னதுலேயே வந்து பெருசாகி போகுது. அதாவது பெருசாகுதுனாக்கா முத்தி போகுது தான், அதுதான் அந்த பிரச்சனை. அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் இந்த சீசனில் நீங்கள் கொஞ்சம் மண்கலவையும் நல்லா ரெடி பண்ணணும். அதே மாதிரி உரங்களும் வந்து கரெக்ட் டைமில் வந்து நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு அந்த சின்னதில் முத்தி போகிற பிரச்சனைகள் வந்துட்டு வராது. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி இதுதான், சின்னதில் முத்தி போகுதுன்றது. அதனால தான் நான் அந்த வீடியோ வந்து ரெடி பண்ணேன். இது எல்லா செடிகளுக்குமே வரும், கீரைக்கு கூட வரும். அதனால தான் நான் அதை வந்து சொல்லியிருந்தேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் தோட்டத்துலேயும் நல்லாவே வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.